மதுரான்னு ஒரு அழகான ஊரு. அந்த நாட்டை அந்த நாட்டோட மன்னன் அழகா ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த நாட்டோட இளவரசிக்கு திருமணம் முடிவு பண்றாங்க. அதனால மன்னன் என்ன சொல்றானா,
நம்ம நாட்டுக்கும் பக்கத்து ஊருக்கும் எல்லோருக்கும் திருமண செய்தி சொல்லுங்க. வர எல்லாருக்கும் பணமும் நகையும் கொடுப்பேன்னு சொல்லுங்க.
இந்த செய்தி தூதுவன் மூலமா எல்லா நாட்டு மக்களுக்கும் போய் சேருது. இந்த செய்தி தெரிஞ்ச மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா,
ராஜா ரொம்ப நல்லவர், நமக்கு நிறைய நல்லது பண்றாரு, இனிமேலும் பண்ணுவாரு. அவருக்கு நாம ஏதாவது செய்யணும். நிறைய தங்க நகைகளும் பரிசுகளும் கொண்டு போகணும்.
இத கடத்தல் கும்பல்காரன் ஒட்டு கேக்குறான். கேட்டுட்டு போய் தன்னோட மித்த கும்பலோட போய் பேசுறான். அந்த கடத்தல் கும்பல் என்ன பிளான் பண்றாங்க தெரியுமா?
மக்கள் நிறைய செல்வங்களோட போறாங்க. நாம அவங்க கிட்ட நகைகளை கொள்ளையடிக்கணும். இதுதான் நமக்கு நல்ல வாய்ப்பு.
இந்த பக்கம் மக்கள் ஆர்வமா நிறைய செல்வங்களோடவும் நகைகளோடவும் ராணியோட கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. பயணம் பண்றதுக்காக ரயிலுக்காண்டி வெயிட் பண்றாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே மதுரகிரி தொடர்வண்டி 1 மணிக்கு சரியா வந்து நின்னுச்சு. எல்லாரும் சந்தோஷமா தொடர்வண்டியில ஏறுனாங்க. அந்த ட்ரெயினுக்குள்ள தான் கொண்டுட்டு போக போறிய பரிசுகளோடையும் கொடுக்கக்கூடிய செல்வங்களோடையும் ரொம்ப சந்தோஷமா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சாங்க. வண்டியும் புறப்பட்டுச்சு. Train கிளம்புனத கடத்தல் கும்பல்காரன் தன்னோட மத்த டீமுக்கு போன்ல இன்ஃபார்ம் பண்றான். ஆனா போற வழியிலேயே இந்த கடத்தல் கும்பல்காரங்க இந்த ட்ரெயினை ஆக்சிடென்ட் பண்றதுக்காண்டி ஒரு பெரிய பிளான் பண்ணியிருந்தாங்க. அவங்க பிளான் படி அந்த பெரிய மலைப்பாதைக்குள்ள இந்த train வர்றப்போ அந்த கடத்தல் கும்பல்காரன் ஒரு பெரிய பாறையை உருட்டிட்டான். அது ட்ரெயின்ல மோதி train தடம் புரண்டுருச்சு. Train ஆக்சிடென்ட் ஆனதும் அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அந்த விபத்துலயே இறந்து போனாங்க. எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறம் இந்த கடத்தல் கும்பல்காரங்க அவங்க பிளான் பண்ண மாதிரியே அவங்க வச்சிருந்த நிறைய நகைகளையும் கொடுக்க வச்சிருந்த பரிசுகளையும் தங்க காசுகளையும் எடுத்துக்கிட்டாங்க.
அன்னைக்கு அமாவாசை. அதனால இறந்த எல்லாரும் சக்தி வாய்ந்த ஆத்மாக்களா மாறினாங்க. அவங்க வருத்தப்படுறாங்க.
நம்மளால ராஜா கல்யாணத்துக்கு போக முடியல. நம்ம உழைப்பும் தங்கமும் வீணா போச்சு. நம்ம ஊரே இப்ப அனாதையா இருக்கும்.
அவங்களால அந்த இடத்த விட்டும் அந்த ட்ரெயினை விட்டும் போகவே முடியல. அந்த ட்ரெயினுக்கு உயிர் கொடுக்கறாங்க. அந்த ட்ரெயினுக்குள்ளேயே இப்ப போனாங்க. அப்போ சரியா மணி 2 மணி. அவங்க இறந்து ஆவியான இந்த 1 மணில இருந்து இந்த 2 மணிக்குள்ளதான் இந்த பேய் train ஒவ்வொரு நாளும் அந்த மயிலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரும். தானு 1 மணி ஆனதும் இந்த பேய் train அங்க வந்து நிற்கும். விவரம் தெரியாத மக்கள் நிறைய பேர் ட்ரெயின்ல ஏறுனாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அப்போ ட்ரெயின்ல திடீர்னு ரத்தம் வழிய ஆரம்பிச்சிச்சு. யாருன்னு பார்த்தா அது ஒரு பேய். இங்க ஒருத்தன் பயந்து நடுங்கி போனான். என்னன்னா தலையில்லாத பிசாசு ஒண்ணு நடந்து வந்துச்சு. இங்க ஒருத்தன் கை கழுவுறதுக்காக குழாய் கிட்ட போனான். அப்போ குழாயில இருந்து ரத்தம் வந்துச்சு. இன்னொருத்தருக்கு தான் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்திலேயே பயங்கரமா ஒரு கண்ணு தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் தெரிஞ்ச மக்கள் தான் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி 1 மணில இருந்து 2 மணி வரையும் அந்த ரயில்வே ஸ்டேஷனையே பூட்டுனாங்க. ஆனா இது தெரியாத வேற ஊர் பையனான கதிர் இந்த ஊருக்கு வந்து மாட்டிக்கிட்டான். அது தெரியாம 1 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான். உள்ள வந்து டிக்கெட் கவுண்டர் தேடுறான். திடீர்னு பூமிக்குள்ள வந்து டிக்கெட் கவுண்டர் வந்துச்சு. காசை கொடுத்து டிக்கெட் வாங்கு, மிச்சம் கேக்குறான். டிக்கெட்டை பார்த்துக்கிட்டே மிச்சம் வாங்க, மிச்சம் கொடுத்தது ஒரு ஆத்மா. அடுத்து டீ குடுக்கிற பையன் வர்றான். அவன் டீயை குடுக்க கதிர் அதை குடிக்க, அவன் குடிச்சுக்கிட்டு இருக்கப்போ டீ கொண்டு வந்த பையன் ரயில்வே ஸ்டேஷன் தூணுக்குள்ளேயே போயிட்டான். இது எதுவுமே தெரியாத கதிர் ட்ரெயினுக்காண்டி வெயிட் பண்றான். அப்பதான் அந்த ட்ரெயினும் வந்துச்சு. ட்ரெயினுக்குள்ள ஏறிட்டான். யாருமே இல்லைன்னு பயப்படுறான். அவன் பக்கத்துல ஒரு ஆள் வந்து உட்கார்ந்தாரு. அவர் அதுக்கப்புறம் தண்ணி குடுக்கறேன்னு எந்திரிச்சு போறப்பதான் அவன் பாக்குறான், அவருக்கு ஒரு கை இல்லை.
ஆனா அவன் தோல்ல ஒரு கை இருக்கு. அரண்டு போய் ஓடி போய் நிக்கிறான். இப்போ ஒரு பொண்ணு வடை சாப்பிடுங்கன்னு வடைய குடுக்குறா. கையில எடுக்கிறப்போ தெரியல, ஆனா அவன் வாயில வைக்கிறப்போதான் அது ஒரு ராட்சச நண்டா மாறுச்சு. என்னன்னு பாக்குறப்போ அவன் அரண்டு போய் ட்ரெயின்ல ஓடுறான். அப்போதான் ட்ரெயினுக்குள்ள இருந்த மொத்த பேயும் அவன் கண்ணு முன்னாடி வந்துச்சு. தான் பாட்டி கொடுத்த திருநீரை தொளிச்சு முத அந்த பேய்களை சாந்தப்படுத்துறான். இந்த பக்கம் தப்பிச்சு ஓடுறப்போ ஒரு இன்னொரு பூதம் வந்து சொல்லுச்சு,
நீ தப்பிக்க முடியாது.
அப்போதான் அவனுக்கு தான் பாட்டி கொடுத்த மந்திர நீர் ஞாபகத்துக்கு வந்து அத கையில எடுக்கிறான். பாட்டி எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கூப்பிடுறான். பாட்டியும் அருவமா அவன் முன்னாடி வந்து நின்னாங்க. அவங்க கிட்ட இந்த ட்ரெயினை பத்தி கேக்குறான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
பேராண்டி, இது மரண வண்டி.
அவங்க நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. எதனால பாட்டி, ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு கேக்குறான். அப்போதான் பாட்டி அந்த train ஆக்சிடென்ட் ஆனதையும் அவங்க பேயானதையும் பழைய கதை எல்லாத்தையும் சொல்றாங்க அவன்கிட்ட. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சது, இந்த ஆவிகை எல்லாருமே பாவம்னு உதவி செய்யணும்னு நினைக்கிறான். அப்போ பேய்கள்லாம் எந்திரிச்சு அவன்கிட்ட வர ஆரம்பிச்சிச்சு.
உங்களுக்கு நடந்த கொடுமையை என் பாட்டி சொன்னாங்க. நான் உங்களுக்கு உதவுறேன். உங்களை உங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த திருடங்களை நம்ம பழி வாங்குவோம். என்னை நம்புங்க.
சொன்னதும் பேய் யோசிக்குது.
ஒன்னு நாங்க நம்புறோம் கதிர்.
அப்போ கரெக்டா மணி 2 train பூமிக்குள்ள மறைய ஆரம்பிச்சிச்சு. கதிரும் ட்ராக்ல விழுந்தான். தப்பிச்ச கதிர் இப்போ அவங்க சொன்ன அந்த ஊருக்கு போறான். அந்த ஊரே இப்போ பாலடைஞ்சு இருக்கு, மனுஷங்களே இல்ல. அதுக்கப்புறம் அவன் ஏற்பாடு பண்ண ஒரு பூசாரி அங்க வராரு. நைட் ஆனதும் பெருசா யாகம் பண்றாரு. சக்தி வாய்ந்த மந்திரம் சொல்லி யாகம் பண்றாரு. யாகத்துல இருந்து வந்த சக்தி ஊர் முழுக்க பரவுச்சு. ட்ரெயினுக்குள்ள இருந்த எல்லா பேயும் எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வந்தாங்க.
ட்ரெயினுக்குள்ளேயே அடப்பட்டு கடந்தோம். இப்ப விடுதலை கிடைச்சிருக்கு. நன்றி கதிர். எங்களை கொன்னவனை பழி வாங்கணும்.
பேய்களோட ஹெல்ப்போட அந்த கடத்தல் கும்பலோட இடத்துக்கு போறான். இவங்க சாவுறதுக்கு காரணமான அந்த கடத்தல் கும்பல் இருக்கிற இடத்தையும் அவங்களையும் கண்டுபிடிச்சிட்டான். உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண அவங்களும் அந்த கும்பலை புடிச்சாங்க.
இப்போ அந்த train ஆவிகளோட ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சி ட்ரெயின்ல இருந்து அவங்களும் விடுபட்டு இந்த கதிருக்கு எல்லா train பேய்களும் நன்றி சொல்றாங்க. இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல 1 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பேய் train வராம திறந்து தான் இருந்துச்சு.